அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான ஒலிவாங்கி சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமணம் முடிஞ்சு வரவேற்பு நாளான இன்னைக்கு இங்கே திருமண நிகழ்ச்சிக்கு வந்த எங்களோட சொந்தக்காரங்க, நண்பர்கள், அவங்ககிட்டலாம் எங்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம் ஒலிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஒலி சின்னத்தை வந்து பரப்புரை பரப்புரை செய்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து எங்க தம்பி தேவநாதன் அவர்கள் பயணிச்சிருக்கிறாரு. தட்டாஞ்சாவடி தொகுதியில் இணைந்து இணைத்து இணை செயலாளராக பயணிச்சிருக்கிறாரு. மாணவர் பாசறையிலிருந்து பயணிச்சிருக்கிறாப்ல. அப்படிப்பட்ட எங்க தம்பி தேவநாதன் அவர்கள் இன உணர்வும் தமிழ் உணர்வு கொண்டு நாம் தமிழ் கட்சியில் வந்து படித்த இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக எங்களுடைய நாம் தமிழ் கட்சி விவசாய சின்னம் முடுக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நாம் தமிழ் கட்சி தலைமை உறுப்பினர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பன்னெண்டு மணி அளவில் சென்னையில் ஒளிவாங்கிய சின்னத்தை வெளிப்படுத்தும் சூழ்நிலையில் தம்பி திருமணம் முடிந்த கையோடு, தாலியை கட்டிய கையோடு, மணமகளோடு சேர்ந்து மணமக்களோடு சேர்ந்து பொதுமக்களிடம் தன்னுடைய திருமணத்தில் வருகின்ற உறவுகளிடம் நாம் தமிழ் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தும் என்ற அன்பு அன்பு அன்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதை நாங்கள் நாம் தமிழ் கட்சி ஒருவர் நாங்கள் அவரை நாங்கள் வாழ்த்துறோம். அவரோட நாங்கள் பயணிக்கிறது வந்து நாங்கள் பெருமிதம் கொள்றோம். இப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாம் தமிழ் கட்சி பயணிக்கிறது வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வலிமை சேர்க்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாடாளுமன்றத்தில் நாம் தமிழ் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டிலும் நாம் தமிழ் கட்சி வெற்றி பெற்று முதலமைச்சர் பதவியில் கைப்பு எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை அமரவைப்பு என்று இந்த நேரத்தில் உறுதியேற்கிறோம். சின்னத்தை கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துக்கீங்களா?
முடிஞ்சு ஜோலி முடிஞ்சிச்சு. நீங்க மட்டும் தான் உதவி சொல்ல இருக்கீங்க. தம்பிலாம் வந்து.
அது.